Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் மகா பெரியவாளை பற்றி நான் போட்டிருக்கேன்ப்பா. பேசும் தெய்வம், நடமாடும் தெய்வம், அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. சிவனும் அவனும் ஒன்று. சிவனுடைய ரூபம் அவர். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சக்தி மகான் அவர். அவர் ஒரு வாட்டி வந்துட்டு ஒரு இதில் முகாமிட்டு இருந்த பொழுது அவரை பார்க்கறதுக்கு எப்போவுமே நிறைய பேர் வருவா வச்சுக்கோங்களேன். அப்போ வந்துட்டு ஒரு வயசான ஒருத்தர் வந்துட்டு இருந்தார். வந்துட்டு இருக்கும் பொழுது எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுத்தவருக்கு நடக்கவே முடியலை. அவர் கிட்ட அவர் வந்து பார்த்துட்டு என்ன தெரியறதா அப்படின்னு கேட்டாராம் அவர்கிட்ட. அவர் வந்துட்டு எனக்கு தெரியலை அப்படின்னு கையை காமிச்சிருக்கார். அதுக்கப்புறம் முள்ள கொஞ்சம் தள்ளி அவர் அந்த அப்பேற்பட்ட சிவபெருமானே இவர் நடந்து வர மாதிரி கொஞ்சம் கிட்ட வந்து இப்போ தெரியறதா அப்படின்னு கேட்டாராம். இப்போவும் வந்துட்டு நேக்கு சரியா தெரியலை அப்படின்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு தெரியலைன்னு சைகையிலேயே சொல்லிருக்கார் அவர். அதுக்கப்புறமா திருப்பி இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துட்டு கேட்டிருக்கார். நடந்து வர்றார் அவர் அழகா, இப்போ தெரியறதா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கப்புறம் இப்போ நேக்கு தெரியலை அப்படின்னு கத்திருக்கார் அவர். அப்போ வந்துட்டு இத்தனை துளசி எடுத்து அவர் தலையில வச்சுக்கிண்டு இப்போ தெரியறதா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போவும் அந்த அளவுக்கு நேக்கு நன்னா தெரியலையே அப்படின்னு சொன்னாராம் அவர். அதுக்கப்புறம் இத்தனை ருத்ராட்சத்தை எடுத்து அவர் தலையில வச்சுக்கிட்டார். வச்சுக்கிண்டு இப்போ தெரியறதா அப்படின்னு கேட்டாராம் அவர். அப்படி கேட்கும் பொழுது அப்படியே அவ்வளோ சந்தோஷத்தோடு அவர் சொன்னாராம், ஓ இப்போ நன்னா தெரியறது, இப்போ நன்னா தெரியறதுன்னு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் தரிசனத்தை வாங்கிட்டு அவர் சந்தோஷமாக போனாராம். இவர் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரே டவுட், இவர் என்ன கிட்ட போய் இப்போ தெரியறதா இப்போ தெரியறதான்னு கேட்கிறார். அவர் தெரியலை அவர் தெரியலைங்கிறார். இது என்ன அர்த்தம்னே புரியலையேன்னுட்டு எல்லாரும் கே அவளுக்குள்ளே பேசிக்கிட்டே இருந்திருக்கா மடத்தில். அப்போ வந்துட்டு அடுத்த நாளைக்கு கொஞ்சம் நாளைக்கு கழிஞ்சிட்டு அவருக்கு மெசேஜ் வருது, ஒரு இது வருது, தகவல் வருது. அதாவது நேற்றுக்கு வந்த பெரியவர் வந்துட்டு இயற்கை எழுதி விட்டார், போயிட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு வருது. அப்போ வந்துட்டு அவர்கிட்ட கேட்குறா, என்ன பெரியவா இதுவா நின்று இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னு கேட்டோம்னா, அவருக்கு வந்துட்டு சிவதரிசனம் கொடுத்தாரா இவர். அவர் போயிடுவார்னு, ஏன்னா இவருக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை இல்லையா, அதனால அவர் போயிடுவாருங்கிறதுக்காக சிவ தரிசனத்துக்காக இவர் வந்திருக்கார். தரிசனம் அவருக்கே புரிதட்டி இருக்கு, அந்த எண்பது வயசு பெரியவருக்கே நம்ம அநேகமாக போயிடுவோன்னுட்டோம். அதுக்குள்ளே இவரை பார்த்து சிவதரிசனத்தை வாங்கிட்டு போகணுங்கிறதுக்காக இவர் வந்திருக்கார். அவர் மனசுல என்னைக்கு இருந்ததை அப்படியே உள்வாங்கின பெரியவா சிவதரிசனத்தை அவருக்கு அழகா கொடுத்துருக்கார். இந்த மாதிரி ஒரு காரியம் எப்படி யாரால முடியும்? நம்ம பெரியவாளால மட்டும்தான் முடியும். இந்த மாதிரி எத்தனையோ அற்புதங்களை பண்ணியிருக்கார். இந்த அற்புதங்களை சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அவருக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் முடியவே முடியாது. ஏன்னா இது எல்லாரோட வாயிலையும் தெய்வத்தோட நாம வராது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கோடி கோடி கோடியா புண்ணியம் பண்ணினா மட்டும்தான் ஒரு தடவை தெய்வத்தோட நாம அவ வாயில வருமா. நம்ம அவளை பற்றி எத்தனையோ யூடியூப்ல எவ்வளோ பேர் பேசுகிறா பத்தேலா, அவள் எல்லாருமே வந்துட்டு சாமானியப்பட்டவாளே கிடையாது. ஜென்ரலாக வீடியோஸ் போடுறது வேற, இதில் வந்துட்டு தெய்வத்தை பற்றி அவள் நிறைய பேசினானா அது வந்துட்டு அவள் தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே தெய்வத்தை பற்றி நிறைய பேசுறதுக்கு முடியும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி அந்த நாமாக்கு உண்டு, தெய்வத்தோடைய நாமாக்கு. ஸோ உண்மையாகவே எனக்கு ஒரு சில சமயமெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தெய்வத்தோட துணை நமக்கு இருக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி தெய்வத்தை பற்றி நிறையா போடுறோம். அதனால் தெய்வத்தோட சக்தி நமக்கு இருக்குது, தெய்வத்தோட புண்ணியம் நமக்கு இருக்குது, அவர் பார்வை நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நானாகவே ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பேன். இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நான் போட்டுகிட்டே இருக்கேன்ப்பா. Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவுப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இன்னும் மகா பெரியவாளை பற்றி ஏகப்பட்டது இருக்குது. அவரை பற்றி ஒரு நாள் ஒரு பொழுது போராது. எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம். அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர.